Edapadi பழனிசாமியின் மெகா கூட்டணி கணக்கு 2026ல் நடக்க போகும் மாற்றம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வரும் சட்டமன்ற தேர்தலை திமுக பாஜகவுக்கு எதிரான கூட்டணி அமைக்க வேண்டும் என இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அது யாருடன் கூட்டணி, யாரை இழுக்கலாம் என்ற தகவல் அதிமுக வட்டாரத்தில் இருந்து கசிந்திருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பிறகு எடப்பாடி கே பழனிசாமி வசம் வந்த அதிமுக பிறகு வந்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை சந்தித்து வந்தது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ஈரோடு இடைத்தேர்தல் என தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்து வந்த எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக வலுவான கூட்டணியுடன் தேர்தலை சந்தித்தாலும் அதிமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. இதனால் திமுக ஆட்சியை பிடித்தது. இதுவரை 10 தேர்தலை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி 10லும் தோல்வியை சந்தித்ததால் 10 தோல்வி பழனிசாமி என்று அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்கள் விமர்சனம் முன்வைத்தனர். தமிழகத்தில் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகள் மட்டுமே ஆட்சி செய்து வந்த நிலையில் மூன்றாவதாக தேசிய கட்சியான பாஜக வந்ததும் அதிமுகவுக்கு ஆட்டம் காண தொடங்கியது. அதிலும் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் திமுக கூட்டணியிடம் தோல்வியை சந்தித்து பல இடங்களில் பாஜக இரண்டாம் இடங்களிலும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் சென்றது. சில தொகுதிகளில் டெபாசிட்டும் இழந்தது. அதிமுக இதனால் கட்சியின் எதிர்காலம் என்னவாகுமோ என கவலையடைந்த நிர்வாகிகள் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலாவுக்கு ஆதரவு கோருவதாக சிலர் ரூட்டை எடுத்தனர். இதனால் மீண்டும் அவர்களை கட்சியில் இணைக்கவும் குரல் எழுந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அவர்களை இணைக்கவே முடியாது என திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அதிமுக மூத்த தலைவர்கள் கூறுவதாவது, திமுக என்னதான் வெறுப்பை மக்களிடத்தில் சம்பாதித்திருந்தாலும் மக்களவை தேர்தலில் வெற்றி என்பது அதன் கூட்டணி பலத்துடன் மட்டுமே தொடர் வெற்றியை சந்தித்து வருகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால், திமுக கூட்டணியை வெல்ல வேண்டும் என்றால் அந்த கூட்டணியின் ஓட்டு சதவிகிதத்தை குறைக்க வேண்டும் அல்லது அந்த கூட்டணியின் ஓட்டு சதவிகிதத்தை அதிமுக கடந்து செல்ல வேண்டும். தற்போது இதற்கான வாய்ப்பு இல்லை என கூறுகின்றனர். திமுகவை எதிர்க்க தமிழகத்தில் வலுவான கூட்டணி இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியோடு நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி போடுகிறது. அதேபோல் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் போது திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்து மீண்டும் திமுக வெற்றி பெறக்கூடும் என்றும், இதனால் எப்படியாவது திமுகவுக்கு எதிராக கூட்டணி அதிமுக அமைய வேண்டும் என்பதால் விஜய் சீமானை கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் பாமகவை அதிமுக கூட்டணியில் வர வேண்டும் என எடப்பாடியிடம் கூறியதும் இதற்கும் சாத்தியமில்லை என்றும், இருந்தாலும் எடப்பாடி பச்சை கொடி காட்டியிருப்பதாகவும், இதனால் ஒரு தரப்பு சீமான் பக்கமும் விஜய் பக்கமும் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர்.
ஏற்கனவே அதிமுக கள்ளச்சாராயத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய போது சீமான் சார்பாக நிர்வாகிகள் ஆதரவு கொடுத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.